பைந்தமிழ் சோலைதனில் பரவசமாய் கனவில் பார்த்ததை என் சொல்வி
கேளா கேளா
பைந்தமிழ் சோலைதனில் பரவசமாய் கனவில் பார்த்ததை என் சொல்வி பாக்கியரு கேளா.
கேளா கேளா.
நைந்து நைந்து பாடியதோ ஆ ஆ ஆ ஆ.
நைது நைந்து பாடியதோ ஆ, ஆ,
நைந்து நைந்து பாடியதோ ராமலிங்க குயில்.
நைந்து நைந்து பாடியதோ ராமலிங்க குயில்.
நைந்து நைந்து பாடியதோ ராமலிங்க குயில். ஐந்தெழுத்தில் ஆடியதோ,
ஐந்தெழுத்தில் ஆடியதோ
ஐந்தெழுத்தில் ஆடியதோ அருணகிரி எனும் மயில்.
பைந்தமிழ் சோலைதனில் பரவசமாய் கனவில் பார்த்ததையில் சொல்வேன்.
சோலைதனில்
பாக்கியாரே கேளா கேளா கேளா.
வள்ளுவன் தந்த பிள்ளை. ஆ ஆ ஆ.
வள்ளுவன் எனும் பிள்ளை ஆ
வள்ளுவன் தந்த கிள்ளை வாய்மொழியால் விண்டேன் வடிவழகாமணி மேகலை மான் கண்டேன்.
வள்ளுவன் எனும் பிள்ளை வாய்மொழியால் கிள்ளை வடிவழகாமணி மிகலை நாட்கள்
வள்ளுவன் தந்த கிள்ளை வாய்மொழியால் விண்டேன் வடிவழகாமணி மேகலை மான் கண்டேன். கல்லாடும் அவ்வையில் செந்தமிழால் விண்டியே.
கல்லாடும் ஔவையில் செந்தமிழ்நாட்டிலே
கல்லாடும் அவ்வையில் செந்தமிழால் விண்டேன். தாய வந்தனம் என்று தானே பிழைத்து கொண்டேன்.
தாய வந்தனம் எழுதி தாழினை நான் பணிந்தேன். பைந்தமிழ் சோலைதனில் பரவசமாய் கனவில் பார்த்ததை எல் சொல்வேன். பாக்கியாரே கேளா கேளா கேளா.
வணக்கம். தோன்றில் புகழோடு தோன்றுகே அக்னி தோன்றலின் தோன்றாமை நன்று. அப்படிப்பட்ட வள்ளுவரி வாக்குக்கிணங்க பூ மணக்க, புகழ் மணக்க, பொற்பின் நெயில் மணக்க, இசை மணக்க, இனிய சத்தமும் மணக்க, அப்படிப்பட்ட இந்த கிஷ்கந்தாவை ஆண்டு வரக்கூடிய எனது அன்பு கணவர் வாலிக்கு மனைவி தாரை என்ற பெயருடன் சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வருகின்றேன். இருந்தாலும் அனுதினமும் என் கணவரை காண்பது வழக்கம். நேரமாகிவிட்டது. அவையில் யாரையும் காணவில்லை. யாருக்கு?
அதிகார தெய்வமே, என்னை ஏன் வச்சுங்கிற? யார் யாருக்கும் நாலு வருது, என்னை இட்டு போத்தானே. அது என்னமோ அந்த யம என்னை பிடிக்க வர சொல்ல மிளகா பண்ண எடுத்துமா அந்த ஓலையை போட்டுக்கிறான் பழுகுது. நெடி தாங்க முடியாத விட்டுட்டு போடுறான் பழுகுது.
டேய்,
மனுஷனா பிறந்தா எதுக்கு வாழணும்?
என்னடா ஆச்சியா? டேய்,
என்ன வரும்போதே புலம்பின்னு வர நீ பாட்டுல
என்னடா உனக்கு மனம் வருதா?
வச்சிடலாம்
இருக்கிறது விட செத்துடு சுத்தமா.
ஆ இவ்வளவு சீக்கிரம் சாக மாட்டேன்டா.
ஏன் என்ன?
உங்க பாஞ்சு பேரும் கொண்டு போய் சேர்த்துட்டா அதுக்கப்புறம் நான் வருவேன்.
ஆனா உன்னை வாந்தி பதி வார. டேய்
டேய், கேட்கறதுக்கடா வந்துக்கிறேங்களா? ஏன்டா
உங்களை எட்டு போய் சேர்த்துட்டு தான் வருவேன். நான்
பதினஞ்சு பேர் கேட்கறதுக்கு வந்துக்கிறா? ஏன்டா இவ்வளவு மௌனமா வர?
நாடகம்லாம் ஆடுவேன்
யாருக்கு?
உங்க பதினஞ்சு பேருக்கும்.
டேய், தொம்மா எடுத்து போய் சேகத்துல கூத்து வேற ஆடுறேன்ற.
என்னடா உனக்கு?
என்ன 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 கதை ஆடுவான்?
அடப்போ அவனோட வள்ளி,
என்னதா லவடி கோபாலா? என்னடா கேக்குறான்?
அவனோட வள்ளி,
மறுபடியும் சொல்லு.
அவனோட வள்ளி.
சவுந்தரவல்லியா?
அதான்ப்பா தெரியலப்பா.
ஆவடல வள்ளியா ஆவடல வள்ளின்ற எப்பேற்பட்ட ஒரு புராண கதை. என்ன நீ அந்த மாதிரி பேசுங்கிற?
வாவியா
புராணங்களை பார்க்கறதே இப்போ கொஞ்சம் ஆசையாகுதுடா பாயிங்க.
அல்லாங்கண்ணி அல்லாங்கண்ணி
ஆ அல்லாம் கன்யா நளாயினி ஓடு அடே சாக்கா.
அதேதான் அதேதான்
ஆ
வாடி மூடு.
ஆ வாரி மூடுவா? எங்களை வாரி மூட தான் போற போறது நீ. வாலி மோட்சம்
அதேதான்.
அதைத்தான் போடு.
அடப்பா
எல்லா கதையுமே ஆடுவே நீ?
ஹரிச்சந்திர ஆடுவோம் பாரு.
நீ
அடப்பா நான் என்ன கதை ஆடுவேன்?
நீ என்னதான் வேஷம் ஆடுவ ஹரிச்சந்திராவில?
சந்திரமதி கட்டுவோம் பாரு.
நீயா
இந்த கூந்தலை அவுத்து விட்டுக்குன்னு
அவுத்து விட்டுக்குன்னு டேய் சை உன்னை வாந்தி பதி வாரி போவா.
போலாம்
புலம்பி புலம்பி அழுவு பாரு.
ஓகி தசை
யாரா?
ஓய் ஓகி தசை
ஓகிதாசனாடா மூதேவி லோகிதாசன். ஆ ஆம்பா?
ஆம்பு கச்சிடும்.
என்ன ஆம்பு? பாம்பு பாம்பு சர்ப்பம். ஆ
ஆடா இந்த சந்திரமதி உக்காந்துக்கின்னு
சந்திரமதி சந்திரமதி. ஆ
இந்த குழந்தைய கழுத்துட்டு அத பாட்டு பாடும் பாரு.
ம் ஆ
ஒரு ஜனம் கூட இருக்காது.
ஏன் என்ன பண்ணுவாங்க?
மொத்த பேரும் எந்த வீட்டுக்கு போடுவாங்க.
என்னடா அம்மோ துயரமாடா பாடுவா?
என்னை பார்த்துட்டு அந்த புடவைய கட்டிக்கின்னு வந்து உக்காந்துக்கின்னு அழுதுன்னா ஒரு ஜனம் கூட இங்க இருக்காது.
ஆ ஆ ஆ என்ன பாட்டு பாடுவா?
என்ன பாட்டு பாடுவேன்? ஓகி தரிசனம் கழிச்சிட்டு அடப்போ அந்த பாட்டு நீ கூட கேட்டு இருக்க மாட்ட.
ஆ எனக்கு கேட்கலான்னு ஆசை ஆகுது, எந்த புராணமும் கேட்க முடியலப்போ.
எத்தனையோ கம்பெனியில் ஆடிட் பண்ணி அந்த பாட்டை கேட்டு இருக்க மாட்டேன்.
ஆ பாடு பாடு, ஒரு வார்த்தை நான் கேட்டுக்கிறேன்.
லோகிதாசனை கழிச்சிட்டு இதுதான் முக்கியமான சப்ஜெக்ட் ஹரிச்சந்திராவில.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன பாட்டு தெரியுமா? தெரியாத பாடி நடக்கிறாங்க.
சரி.
ஹரிச்சந்திரா வச்சுட்டாக்கா என்ன பாட்டு தெரியுமா?
ம் என்ன பாட்டு?
காட்டுக்குள்ளே நான் சிறைய கண்டேன்.
இதை லோகிதாசனை பாம்பு கடிச்ச உடனே கழட்டிட்டு இந்த பாட்டு பாடுவேன். ஒரே ஒரு ஜன நிக்க தேம்பி தேம்பி ஐந்து நேர்ந்து வீட்டுக்கு போடுவாங்க. ஆனா உன் பவிஷ்ய பூனை போடுங்க. ஊத்து வேற ஆடுறன்ற பேரு. என் அவனை கோய் தாலி முறிக்கிற மாதிரி முறிக்கிற ஒரு நாளைக்கு ஒண்ணா வாழப்பா ஒன்று வைக்கிறாடா உள்ள. பசி எடுத்தா சாப்பிட்றது கூட படுறாங்க பூஜை போட்ட இடத்துல. தோல் வேற அப்படியே உள்ள அப்படின்னு நான் தள்ளுறேன். மிளகா அரைக்கிற மிஷினில் குச்சி வச்சு சொருவாங்களா அது மாதிரி.
என்னடா கம்பெனில வாரி போடுறோம் நான்.
நீ ரெண்டாம் காட்டான் மூதேவியா, ரெண்டாம் கட்டான் ரெண்டாம் கட்டான் ரெண்டாம் கட்டான்னு சொல்லிக்கிட்டு தான் உள்ள வைக்கிற தேங்காய் மூடி, வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, பூவு, தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், டிஃபன் காசு, கூடுற வாழ்த்து காசு பூராத்தையும் வாங்கி போய் எங்க தான் வைக்கிற ரெண்டாம் கட்டான் ரெண்டாம் கட்டான்ட்டு.
வீட்டு பூசு வேலை கொஞ்சம் நடந்துங்குது.
சிறு சிறு சேர்த்து பூசிரு பொழுது எப்படியா
ஏம்மா வந்த விஷயத்தை விட்டுட்டுனா உங்க வீட்டுக்காரியா?
டேய் என்னடா சொல்லுடா. ஆ
ஏம்மா உங்க வீட்டுக்காரியா?
ஆ
ஏம்மா உங்க வீட்டுக்காரியா?
என்னடா டேய் என்னாச்சு?
ஆ எப்படி அவளை வர சொல்லி ஒருத்தருக்கு ஒத்தாகி போச்சான்.
அதுக்காடா அம்மா டேய்.
பாவியா வாடா வாடா.